Sun Astro T V நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளா என்று கேட்கின்ற உங்களுடைய மன சந்தேகங்களுக்கு விடை கொடுக்கிற பலன்களாக இன்றைய பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கிடையிலே இந்த நாளில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்குற போது, அவிட்ட நட்சத்திரம் மாலை மூன்று மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் பகல் பொழுது முழு அவிட்ட நட்சத்திரம் இருக்கு. இந்த அவிட்ட நட்சத்திரம் என்பதில் ஏதாவது பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக அவிட்டத்தில் சுபகாரியங்கள் பண்ண மாட்டோம், மற்றபடி எல்லாம் பண்ணலாம். குழந்தைகள் பிறப்பது என்பது எந்த தவறும் இல்லை. அவிட்டத்தில் பிறந்தால் தவிட்டு பானையும் தங்கப்பானையாகும் அப்படின்னு சொல்லுகிற பலன்களை எல்லாம் கிராமங்களில் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதனால குழந்தை பிறந்துருச்சு அவிட்டத்தில் பிறந்துருச்சேன்னு நீங்கள் யாரும் கேட்குறவங்க பயப்பட தேவையில்லை. அதே போல் பஞ்சமி திதி இன்னைக்கு இருக்கிறது. இது இந்த பகல் பொழுது முழுவதும் உண்டு. இரவு பதினோரு மணி பதினான்கு நிமிடங்கள் வரைக்கும் இந்த பஞ்சமி திதி தொடரும்படியாக இருக்கிறது. மரணயோகம் மாலை மூன்று மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் மரணயோகம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும் பகல்ல. கடகராசிக்காரங்களுக்கு இன்றைய பொழுது சந்திராஷ்டமமாக இருக்கிறத நீங்கள் மனதிலே பதிய வைக்க வேண்டும். இப்போ ஒவ்வொரு ராசிகளுக்கும் உண்டான பலன்களை பற்றி பார்ப்போம். மேசராசி நேயர்களே, நிறைய லாபங்களின் நோக்கத்தோடு உங்களுடைய மனநிலை இன்று இயங்குவதை நீங்கள் பார்க்கலாம். எதை தொட்டாலும் நான் காசு கொடுத்தா வாரேன், எனக்கு காசு தான் முக்கியம், நான் காசுக்காகத்தான் வாழ்றேன், இப்படியெல்லாம் கூட உங்களுடைய மனதிலே தோன்றுகின்ற எண்ணங்கள் உங்களை செயல்படுத்த துவக்கிவிடும். அதுபோல யாருடையாவது சண்டை சச்சரவு இருந்தால் இந்த நாளில் ரொம்ப பெருசுபடுத்திக்காதீங்க, உட்கார்ந்து பேசுங்க, முடியலன்னா விலகி சென்றுடுங்க. குழந்தைகளிடம் கூட வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா ரொம்ப வாக்குவாதங்கள் பண்ணிக்கொள்ள வேண்டாம். இனிமையாக பேசுங்கள், இனிதே நடக்கட்டும் என்று விரும்புங்கள். ஏனென்றால் உங்களுடைய ராசிநாதனுடைய நட்சத்திரம் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறதுனால் உங்களுக்கு தனித்த பலம் என்று சொல்லக்கூடியது இன்றைய பொழுதுகளில் உண்டு. அப்ப நீங்க அந்த பலத்தை அடக்கி வைப்பதோ அடக்குமுறை செய்வதோ இப்படிப்பட்ட பிரயோகங்களுக்கு பயன்படுத்தாமல் இருப்பது என்பது நல்லது என்பதை உணர வேண்டும். இது தொழில் பண்றவங்களாக இருக்கட்டும், வேலைக்கு போறவங்களாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே ஒரு இனிமையான சமாதான போக்கோடு செல்லுகின்ற பட்சத்தில் இந்த நாளில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், இந்த நாள் எப்படி இருப்பது என்பதை நீங்கள் உணர்கிற போது மிகச் சிறப்பாக இருப்பதை பார்க்கலாம். ரிஷபராசினியர்களே, ரிஷபராசினியர்களுக்கு இந்த நாள் எப்படி என்று காணுகிற போது பத்தாம் இடத்திலே சந்திரன் அமர்ந்திருக்கிறார், உடன் சனீஸ்வர பகவான் அமர்ந்திருக்கிறார். நான்கும் ஒன்பது பத்து என்று சொல்லக்கூடிய தகவல் அதிகப்படுத்தப்படுகிறது. பயணங்களில் வெற்றிகள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களில் வரக்கூடிய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இறைவனுடைய அனுகூலம் கிடைக்கும். கிட்டத்தட்ட இதுவரைக்கும் வராத பணத்தை வரவு வைத்துக் கொள்ளக்கூடிய பொருளாதார அபிவிருத்திகள் உங்களுக்கு உண்டு. இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளில் இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. உங்களை சுற்றி உள்ளவர்கள் அத்துணை பேர்களும் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய நல்ல தகவல் கொடுக்கக்கூடிய உற்றார்களாக மாறுவார்கள். எல்லாரையும் பயன்படுத்தி நீங்கள் மிகச் சிறப்பான வாழ்வாதாரத்தை பார்த்து நகர முடியும். வீட்டுக்குள்ள இனிய செய்திகளும் இனிய நன்மைகளும் அதிகமாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இந்த நாள் இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும்.
மிதுனம் ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த நாள் மிக இனிய நாளாக சந்தோஷமான செய்திகளை உள்ளடக்கக்கூடிய, எல்லா விதத்திலும் எல்லாம் சரியாக செல்கிறது என்று நீங்களே ஒத்துக்கொள்ளக்கூடிய செய்திகளோடு நிறைவற்ற நிறைவுடைய நாளாக இருக்கும். இளைஞர்களுக்கு மிக திருப்திகரமான வாழ்வாதாரம், வேலை பார்த்த இடத்துல பேரு புகழ் முன்னேற்றங்கள், சம்பளத்தில் உயர்வுகள், பயணங்களில் முன்னேற்றங்கள், வீட்டுக்குள்ள நல்ல தகவல், நல்ல செய்திகள், நல்ல முன்னேற்றங்கள், விடுபட்ட பணத்தை வரவு வைக்கிறது, கடன் கட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறது, புதுசாக வீடு மனை வாசல் வாங்குவதற்கு எண்ணங்களை இப்போ நினச்சி பார்க்கறது, இப்படிப்பட்ட அநேக செய்திகளை உள்ளடக்கிய மிகச் சிறப்பாக நாளாக துவங்குவதை இந்த தேதியில நீங்கள் பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, உழைக்கின்ற உழைப்பு நிறைய முன்னேற்றத்தை கொடுக்கும். ரொம்ப உழைப்பு உங்க முன்னாடி காத்துக்கிட்டு இருக்கிறத பார்ப்பீங்க. நிறைய அவஸ்தப்பட்டு வேலை செய்கிற மாதிரி தோணும். இருந்தாலும் அதில் ஒரு மிகப்பெரிய பெயர், புகழ், கௌரவம், சுகம், அந்தஸ்துகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆக இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் ஒரு பக்கம் பாரமாக இருந்தாலும் மறுபக்கத்தில் மிகப்பெரிய பிரயோஜனமான முன்னேற்றங்கள் திருப்திகரமாக கிடைப்பதை பார்க்க முடியும். கடகம் ராசி நேயர்களே, சந்திராஷ்டமம் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த சந்திராஷ்டமம் நடக்கிறதுனால புதிய செயல்பாடு, புதிய முயற்சி, புதிய திட்டங்களுக்கு செல்லுவதை நிறுத்திவிட்டு அன்றாட பணிகளில் நீங்கள் ஆற்றுகின்ற பணிகளை உன்னிப்பாக கவனத்தோடு செய்வது மட்டுமல்ல, வாக்குவாதம், தர்க்கவாதம், தகராறுகள், இப்படி டென்ஷன் ஆகாம ஒரு நீங்க ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு ஒருத்தர்கிட்ட பேசினா சண்டை சச்சரவு வந்துடும். இதெல்லாம் சற்று புரிந்து கொண்டுதான் மற்றவர்களோடு நீங்கள் பயணிக்க வேண்டும் என்பதை நீங்கள் சற்று புரிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு சனீஸ்வர பகவான் வேற எட்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். அந்த இடத்துல தான் இன்னைக்கு சந்திரனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். ஆகினால் பயணங்களில் சற்று கவனமாக இருங்க. புதிய ஊர்களுக்கு சென்றால் உணவுல கொஞ்சம் கவனமாக இருங்க. லேட்டாக சாப்பிட்ற பழக்கம் இருந்தது, இன்னைக்கு கொஞ்சம் எர்லியராக சாப்பிட்ருங்க. லேட்டாக சாப்பிட்டீங்கன்னா வயிறு ஃபுல்லாக சாப்பிடாதீங்க. இப்படிப்பட்ட உடல் சார்ந்த விஷயத்தையும் சற்று மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். மற்றபடி வீட்டுக்குள்ள சுப செய்திகள், சுபகாரியங்கள் பேசப்படுவது, யாரென்று தெரியாதவர்கள் கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சாதனைகள் எல்லாம் உண்டு. அந்த இடத்துல சண்டை போட்டுக்காமல் இருக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு அப்படிங்கிறத புரிந்து கொண்டால் இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாளும் மிகப்பெரிய தோல்விகள் இல்லை. சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பை பற்றிய செய்திகளை கொஞ்சம் கவனத்தில் வைக்கணும். சளி தொல்லைகள் வருவதற்கோ சற்று வயிற்றுக்கோளாறுகள் வருவதற்கோ சில நேரங்களில் சில பேர்களுக்கு காரணங்கள் உண்டு. கடினமாக உழைக்க வேண்டியதும், பயணங்கள் பண்ண வேண்டியது, ரொம்ப வேலை பார்க்க வேண்டியது, ரொம்ப பொறுப்பெடுத்துக்க வேண்டியது, ரொம்ப சுமக்க வேண்டியது, இப்படிப்பட்ட செய்திகளை மனதில் வச்சிருக்கிறதுனால கொஞ்சம் வெறுப்பாக இருக்கிறது, கொஞ்சம் ஒரு மாதிரிய சகிப்புத்தன்மை இழந்து போகிற மாதிரி தெரிகிறது. இதெல்லாம் இன்னைக்கு டேட்டில் நீங்கள் கொஞ்சம் கண்டுகொள்ளும்படியாக இருக்கும். கவனத்தில் பதிய வைத்து சற்று தவிர்க்க கற்றுக்கொள்ளுங்கள்.
இதுபோல நேரத்துக்கு சாப்பிடுங்க, நிம்மதியாக தூங்குங்க. இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த உடல் பலத்தால் சாதிப்பதற்கு புறப்படுகின்ற இடத்தில் மிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஜிம்முக்கு போகிறவங்க, பயணங்கள் பண்றவங்க, ரேஸுக்கு போறவங்க, இந்த பந்து விளையாட்டு விளையாடுறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. முட்டிக்கு கீழே அடிபடுகிற வாய்ப்புகள் வந்தாலும் வந்துடும். மற்றபடி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய கஷ்டங்களோ துன்பங்களோ போராட்டங்களோ நட்டங்களோ வந்து விடாது. இயல்பாக செல்லக்கூடிய வாழ்க்கை அது சென்று கொண்டே இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட சிலவற்றை மனதில் பதிய வைக்கின்ற போது துன்பங்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சொந்தம். கன்னிராசி நேயர்களே, மிக அற்புதமான பலன்களை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாள். புதிய தொழில், புதிய வரவு, புதிய மக்களின் தொடர்பு, புதிய பழக்க வழக்கங்கள். எங்க சென்றாலும் உங்களை வாங்க சார், சாப்பிட்டீங்களா, உட்காருங்க அப்படி என்று மக்கள் மதிக்கக்கூடிய கௌரவப்படுத்தக்கூடிய இடத்தில் இருக்கிறீங்க. அதே குறிப்பாக மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், பொதுநலம் சார்ந்து உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சொல்லி வச்ச மாதிரி ஒரு பாராட்டு தெரிவிக்கக்கூடிய டெலிஃபோன் கால் வரலாம். அதே மாதிரி நீங்களும் மனம் குளிர வாழுகின்ற எண்ணங்களோடு இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள் உண்டு. சில பேர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பேசுகின்ற, பேசி முடிக்கின்ற, அல்லது வீட்டில் இதுவரைக்கும் இருந்திருக்கக்கூடிய அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்த பிழைகள் மாற்றப்பட்டு ஒரு உத்தமமான பாதை கண்ணுக்கு தெரியக்கூடிய வாய்ப்பாக அமையும். இளம் பிள்ளைகளை பெற்றிருக்கக்கூடியவர்கள் பிள்ளைகளின் நலனுக்காக நீண்டகால திட்டங்களை பற்றி யோசிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள், ஒரு பக்கம் கடின உழைப்பு, மறுபக்கம் அதற்கு தகுந்த லாபங்கள், இப்படிப்பட்ட அனைத்து சந்தர்ப்பங்களும் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு இந்த நாளில் இருப்பதை பார்க்க முடியும். துலாம் ராசி நேயர்களே, பிள்ளைகளின் மூலமாக பெற்றோர்களுக்கு, பெற்றோர் மூலமாக பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளுக்காக சற்று செலவு செய்ய வேண்டிய இடத்தில் பெற்றோர்கள் நிர்பந்திக்கப்படுவீர்கள், செய்துதான் ஆக வேண்டும். உயர்கல்விக்காக செல்ல காத்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சரியான இடங்களுக்கு சென்று அந்த இடத்துல கிடைக்கின்ற டீச்சர்ஸ் மற்றவங்க சப்போர்ட்டோட நீங்க மகிழ்ச்சி கொண்டாட்டத்தோடு இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வரும். பயணங்கள் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பூர்வீகத்துக்கு செல்லக்கூடியவங்க, குலதெய்வ வழிபாடுக்கு செல்லக்கூடியவங்க, நீண்ட நாளா பார்க்கல எங்க சொந்தத்தை பார்க்க போறேன்னு போறவங்க, இப்படிப்பட்ட சமய சந்தர்ப்பங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. பல ஆண்டுகளாக வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிட்டேன், சொந்த ஊருக்கு வரவே இல்லை, இப்ப போகலாமா, எப்ப போகலாம் இப்படிங்கிறத எண்ணங்கள் எல்லாம் இன்றைக்கு உங்க மனசுல ஓடும். ஆக நீதி நேர்மையோடு கூடிய மிகச் சிறந்த காரியங்களை செய்து இந்த நாளில் மிகப்பெரிய சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அனுகூலத்தை பெறுகின்ற நாளாக துலாத்தில் பிறந்தவர்களுக்கு அமையும். விருட்சகம் ராசி நேயர்களே, புதிய பயணங்கள், புதிய திட்டங்கள், புதிய பேர் புகழ் கௌரவங்கள், புதிய கல்வி, புதிய வேலைவாய்ப்பு, புதிய ஆடை அணிகலச் சேர்க்கை, இப்படி கொஞ்சம் செலவு செய்தாலும் எல்லாவற்றிலும் ஒரு புதுமை நிகழ்த்துகின்ற அனுபவங்களை பெற்றுக்கொள்ளுகின்ற, வயிறா சாப்பிட்ட நல்ல சந்தோஷமா இருக்கிற, இன்னைக்கு தான் நல்லா தூங்கி எந்திரிச்ச, இப்படி சொல்லுகின்ற அளவிற்கு மிகப்பெரிய அற்புதமான அனுபவங்களை உடல் ரீதியாக உள்ளத்தின் ரீதியாக பெற்றுக்கொள்ளுகிற நாளாக இருக்கும்.
குரு பகவான் உங்களை பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தாலும், சந்திரன் ஒன்பதாம் பாவாதிபதி நான்காம் இடத்தில் சனீஸ்வர பகவானோடு இணைந்திருக்கிறதுனாலும் புதிய புதிய மனிதர்களின் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். எங்க போனாலும் நீங்க பெருமையா போயிட்டு திருப்பி வருகிற மாதிரி தோணும். பயம் போயிடுச்சு. செய்கின்ற காரியங்களில் முழுமையாக ஈடுபட்டு செய்யக்கூடிய எண்ணங்கள் தோன்றும். யாரென்று தெரியாதவர்களெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண வருவாங்க. குறிப்பாக சொந்தங்களின் மூலமாக, முதியோர்கள் முன்னோர்களின் மூலமாக, அண்ணன் அக்கா இப்படிப்பட்ட உறவுகளின் மூலமாக சில நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. சில பேர்களுக்கு கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போயிட்டு வரலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். போயிட்டு வாங்க, எல்லாம் சிறப்பாக இருப்பதை பார்க்க முடியும். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் முயற்சிகள் அதிகமாக தேவைப்படுகின்ற நாள். ஓய்வெடுத்தது போதும், இனி என்ன பண்ணலாம், இனி என்ன செய்யணும் அப்படி என்று நீங்கள் உங்களுடைய களம் உங்கள் முன் காத்து கொண்டிருக்கக்கூடிய சவாலுக்கு தகுந்தபடி திட்டங்கள் தீட்டுகிறது. இப்படிப்பட்ட தன்மைகளில் மிக மிக கவனமாக இருந்து உழைக்க வேண்டிய கட்டாயத்திற்கு உட்பட்ட நாள். எதை எடுத்தாலும் அதிகமாக உழைப்பதற்கும் அதிகமாக திங்க் பண்ணி திட்டங்கள் தீட்டுவதற்கும் நீங்க ரெடியா இருக்கணும். அறிவு, திறமை, ஆற்றலை பயன்படுத்தி என்னால் முடியும் என்று நீங்கள் துணிகின்ற போது மிகப்பெரிய சிறப்பான செய்திகளை ஆற்றி மகிழுகின்ற சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் ரீதியாக சில பேர்களுக்கு போராட்டங்கள் இருந்தாலும் அவைகளை சமாளிக்க முடியும். பக்கத்தில் உள்ளவங்களின் தொல்லைகள் சில பேர்களுக்கு வந்தாலும் அதை சமாளித்துக் கொள்ள முடியும். எந்த சூழலிலும் யாரையும் நான் சமாளிப்பேன் என்று சொல்லுவதற்கு தேவையான அனுபவங்களையும் அனுகூலங்களையும் தெய்வாற்றல் மூலமாக பெற்றுக்கொள்கிற நாளாக இருக்கும். காலையில சீக்கிரமா விளக்கேற்றி சாமியை கும்பிட்டுட்டு நீங்க உங்க வேலையை பாருங்க, உறுதியாக சிறப்பாக இருக்கும். இன்னும் சில பேர்களுக்கு ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் சூரிய நமஸ்காரம் சொல்லிட்டு வேலைக்கு போங்க. இந்த நாள் உங்களுக்கு இன்னும் ரொம்ப எனர்ஜெட்டிக்கா உங்க வேலையை பார்க்கறதுக்கு ஒரு சுப நாளாக இருக்கிறத பார்க்க முடியும். மகரம் ராசி நேயர்களே, மகரத்தில் பிறந்தவர்களுக்கு கை நிறைய காசு, பணம், செல்வாக்கு, சொத்து, அனுபவம் சிறப்பாக இருக்குது. நான் இதைத்தான் எதிர்பார்த்தேன், இப்படி இருக்குன்னு தான் நான் எதிர்பார்த்து உழைச்சேன், இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டு அந்த பணத்தை வரவு வைத்து உருப்படியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு இந்த நாள் ஒரு திருப்திகரமான நாளாக இருக்கிறத பார்க்கலாம். குறிப்பாக போட்ட பணத்தை திருப்பி எடுக்கிறதுக்கு லாபத்தோடு எடுத்துக்கிறது, அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை டீல் பண்றது, அது மாதிரி நீங்க உழைப்பதற்குண்டான களம் தேடுவது, சொந்த தொழில் செய்யக்கூடியது, பணம் வைத்து பணம் தொழில் செய்யக்கூடியது, இப்படிப்பட்ட பல ரூபங்களில் தொழிலுக்கும் உங்களுக்கும் இடையில் ஒரு காதலே உருவாகிவிடும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு மிகச் சிறப்பான திட்டங்களும் எண்ணங்களும் இந்த நாட்களில் வருவதை பார்க்கலாம். பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய சில காரியங்களை செய்வதற்கு இந்த நாள் மிகச் சிறப்பாக இருக்கும். ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு புத்தகம் வாங்கி கொடுத்தேன், ட்ரெஸ் வாங்கி கொடுத்தேன், யூனிஃபார்ம் வாங்கி கொடுத்தேன், கல்லூரியில் கொண்டு சேர்த்து விட்டுட்டு வந்தேன், கல்லூரிக்கு போகிறத பார்த்து சந்தோஷப்பட்டேன், என் குழந்தை வெளிநாட்டுக்கு போகுது சந்தோஷமா இருக்கு, இப்படியெல்லாம் கொஞ்சம் செலவானாலும் பிள்ளைகளின் மூலமாக மிகப்பெரிய ஆறுதலை தேடிக்கொள்வதற்கும், இன்னும் சில குடும்பங்களில் பிள்ளைகளின் திருமணம் சம்பந்தப்பட்ட செய்திகளை பற்றி பேசுவதற்குண்டான வாய்ப்பாகவும், சில இடங்களில் புதுசா பிள்ளைகள் பேறு பெற்றுக் கொள்ளுகின்ற வாய்ப்புகளும், இப்படிப்பட்ட அநேக விதமான லௌகீகத்தோடு, செலவுகளோடு, முயற்சியோடு, உழைப்போடு கூடிய எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளுகின்ற ஒரு இனிய நாளாக இந்த நாள் இருப்பதை பார்க்க முடியும். கும்பராசி நேயர்களை பொறுத்தளவு இன்றைக்கு உங்களுக்கு கொஞ்சம் சில நேரங்களில் தலைவலி, கழுத்து வலி, முதுகு வலி, வயிறு சரியில்லை, பாரமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, இப்படியெல்லாம் தோன்றுகின்ற காட்சிகள் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் நீண்ட நாட்களுக்கு முன்னாடி பேசிய நபர் அல்லது நீண்ட நாட்களுக்கு முன்னாடி போட்ட தொடர்பு இவைகளெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக நன்மைகளை செய்யக்கூடிய வாய்ப்பை இந்த நாளில் நீங்க உணரலாம். தட்டுங்கள் கிடைக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கப்படும் என்று சொன்னது போல நீங்கள் முயற்சிகளை கைவிடாமல் ஓட்டத்தை தொடர்ந்து கொண்டிருங்கள். வீட்டுக்குள் எதையாவது போய் சொல்லி குழப்பத்தை உருவாக்க வேண்டாம். கணவன் மனைவி குடும்ப உறவுகள்ல ரெண்டு பேரும் சரிசமமா புரிஞ்சுக்கோங்க. யாராவது ஒருத்தர் குறை சொல்லி குறை சொல்லி வாழ்றது அப்படிங்கிற பழக்கத்தை இன்னைக்கு கைவிட்டுட்டு உங்க வேலையை பாருங்க. இப்படிப்பட்ட சில தொடர்புகளோடு இந்த நாளை நீங்கள் சமாளிக்க கற்றுக்கொண்டால் இந்த நாளும் இனிய பொழுது என்பதை சாயந்தரத்துல உணரலாம். மீனராசி நேயர்கள், இந்த மீனராசி நேயர்களுக்கு கொஞ்சம் செலவுகள் வரக்கூடிய நாளாக இருக்கும். எதையாவது ஒன்று பண்ண போய் ஏதாவது ஒன்று செலவாகி போச்சு, அஞ்சு ரூபா போதுன்ட்டு போனால் அங்கே இருபத்தஞ்சு ரூபா செலவாகி போச்சு, இப்படிப்பட்ட செய்திகளெல்லாம் உங்களுக்கு உண்டு. புதிய முயற்சிகள் எடுப்பது, புதிய தொழில் பண்றது, அதுவும் குறிப்பாக பெண்களாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் உற்சாகமாக உங்களை நான் யார் தெரியுமா என்று ப்ரூவ் பண்ணி காட்டக்கூடிய கள நிலவரங்கள் உங்களுக்கு பக்கத்தில் காத்து கொண்டிருக்கும். அரசியல்வாதிகள், பெரிய பிஸ்னஸ் பண்றவங்க, பெரிய படிப்பாளிகள், படைப்பாளிகள், இப்படிப்பட்டவர்கள் கூட இந்த நாளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போராட்டமாக இருந்தாலும் வெற்றி பெறுகின்ற போது ஏற்படக்கூடிய சந்தோஷத்தில் இந்த போராட்டத்தை மறந்து விடுகின்ற வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு. சில பேர்களுக்கு வயிற்றுக்கோளாறு, ஜீரண கோளாறு, குறிப்பாக வாத வியாதி, முட்டி வலி, கால் வலி இப்படியெல்லாம் வந்து போகிற சந்தர்ப்பங்கள் உண்டு. மருத்துவர் சொல்லுவதை கேட்டு அதற்கும் பயனடைந்து கொள்ளுங்கள். நேயர்களே, இதுவரை இந்த நாள் எப்படி என்று சொல்லக்கூடிய தகவலை பார்த்தோம். மீண்டும் இதே போல நல்ல செய்திகளோடு நாளை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது.
நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.